ஹேண்ட்பேக் பிடிக்காத லேடிஸே இருக்க மாட்டாங்கங்க. ஆனா என்னோட கான்செப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹேண்ட்பேக் எல்லாம் 300, 200, 150 அந்த ரேஞ்சில் தான் வாங்குவேன். வீடியோ ஷூட்டுக்கு போறதுனால நம்மளுக்கு வந்து சீக்கிரமா ஹேண்ட்பேக் வந்து பாத்தீங்கன்னா பிஞ்சு போயிடும். அதனால 200, 300 வாங்கினா 6 மாசத்துக்கு ஒருக்கா மாத்திரலாங்கிற ஒரு கான்செப்ட். ஆனா எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் அதே ஹேண்ட்பேக் தான் நான் தூக்கிட்டு போவேன். ஏன்னா 3 ஃபோன் 4 ஃபோன் உள்ள வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மைக் அதெல்லாமே அந்த செட்டோடயே அப்படியே தூக்கிட்டு போயிருவேன். அங்க போனா நம்மளுக்கு ஏதாவது வந்து வீடியோ ஷூட் பண்ணணும் மெமரபிளா இருக்கிறக்காக அப்படிங்கறக்காக அந்த மாதிரி கான்செப்ட்ல. சோ அதனால எனக்கு சீக்கிரமா பிஞ்சு போயிடும். ஏன் அன்னைக்கு என்ன கவலை அப்படின்னா, நான் எங்க தான் ஃபங்க்ஷனுக்கு போனாலும் அந்த ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி ஹேண்ட்பேக் எடுத்துட்டு வர மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஃபங்க்ஷனுக்கு வரும்போது ஹேண்ட்பேக் வேற யூஸ் பண்ணு பாப்பா அப்படிம்பாங்க. நான் கேட்கவே மாட்டேன். அவங்களா பார்க்க வரைக்கும் என் பர்த்டேக்கு அவங்களே ஹேண்ட்பேக் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த ஹேண்ட்பேக்கோட ரேட் என்ன இருக்குன்னு சொல்லுங்க பாக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா எங்க அக்கா பொண்ணு ஃபங்க்ஷன் அப்போ நான் வந்து ஹேண்ட்பேக் எடுத்துட்டு போயிருந்தேன். பாருங்க, நீ அந்த கவரை கூட பிரிக்காம எடுத்துட்டு போயிட்டேன். ஏன்னா அதுக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு வந்து வாங்கி கொடுத்தாங்க, பர்த்டே கிஃப்டா வச்சுக்க பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டா அந்த ஃபங்க்ஷனுக்கு எடுத்துட்டு போனது அவங்களுக்கு ஒரே ஹாப்பி. இப்பதான் நீ வந்து ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி ஹேண்ட்பேக் எடுத்துட்டு வரேன். ஆனா எனக்கு இந்த ஹேண்ட்பேக் யூஸ் பண்ண மனசே இல்லை. என்னன்னு பாத்தீங்கன்னா ஒயிட் கலரா இருந்தது, கியூட்டா இருந்தது, அழுக்காயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே வைக்காம மடியிலேயே தூக்கிட்டு தெரிஞ்சிட்டு இருந்தேன். நீங்க வாங்கி கொடுத்த ஹேண்ட்பேக் ரொம்ப கியூட்டா இருக்கு, அதனால எனக்கு யூஸ் பண்ணவே மனசு வரலைங்க நீ அப்படின்னு சொன்ன. கடைசியில அவங்க பார்த்துட்டு அந்த கவர் எல்லாம் பிச்சு யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சோ ஒரு மெமரபிளா இருக்கட்டும் அப்படிங்கறக்காக இந்த வீடியோ எடுத்து. இதோட ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா 2700 ரூபாய்.